என்னுடைய என்னுடைய ஃபேஷன், அது அதாவது வயலின், அதை இப்பொழுது நான் சிறு குழந்தைகளுக்கு தொடங்கி இருக்கிறேன். அதுதான் என்னுடைய இப்ப அடுத்தபடியான ஒரு புதிய நிகழ்வு. அதை உங்கள் எல்லோரும் சொல்லிக்கொண்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
மிக்க
யா, அது ஒவ்வொரு முறையும் கௌரி ஆண்டி கேட்பாங்க, நீங்க வயலின் வாசிச்சுட்டு அதே நான் அப்படி விட்டுட்டு இருக்கிறீங்கன்னு. அப்ப அந்த கவிதையில தான் அந்த சுரஸ்தானங்களோட கொண்டு வரேன் நான். ஆஹ் அப்ப நீங்க சொல்லிக்க அது ஒரு ஊக்கமா இருக்கும், யாராவது விரும்பி வந்து கேட்கிறவர்களுக்கு அதை சொல்லி கொடுக்கலாமே அப்படின்னு. ஆஹ் இந்த விஜயதசமிக்கு அதை வந்து கேட்டார்கள். அப்ப சந்தோஷம், உங்களுக்கும் நன்றி ஆண்டி. ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் கவிதையிலே அதுக்குள்ள கொண்டு வந்து அந்த ராகங்களை போடைக்குள்ள எல்லாரும் அதை கேட்பினோம், அதை எப்படி நீங்கள் ராகத்தை கொண்டு வந்து ஒரு கவிதையில போடுறீங்களு. ஆனா அதை நான் சொல்றேன், அதை என்னுடைய ஒரு ஒரு வழியா எனக்கென்ற ஒரு அடையாளமா இருக்குமே என்று சொல்லி, யா அப்படி ஒரு சந்தர்ப்பத்தை தார உங்களுக்கும் பாமுகத்துக்கும் எப்பவுமே என்னுடைய நன்றிகள். நன்றி நன்றி.
நிச்சயமாக பாமுகம் நமக்கான சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறது. நிச்சயமாக நம்ம ஒவ்வொருவருடைய கைகளையும் பிடித்தபடி அழகாக செல்கிற இந்த பாமுகம், பாமுகத்தோடு இணைந்திருக்கிற நாங்கள் இதில் யாரும் சர்வேஸ்வரர் சொன்னார் தலைமைத்துவம்னு, யாரும் தலைமைத்துவம் என்பதல்ல, நாம் அனைவரும் இணைந்து மிக அழகாக கொண்டு செல்வதுதான் இந்த தளம். மிக அழகாக இணைந்து கொள்றோம். உங்களோட ஒவ்வொருவருடைய ஆச்சரியம் ஊட்டுகின்ற உற்சாகமும் இங்கு வரும்போது அது மிக அழக அழகுபடுகிறது. நிச்சயமாக பத்மலோஜினி பல்வேறுபட்ட திறமைகள், ஒவ்வொருவருக்கும் திறமை இருக்கும், அதற்கான தளமும் அதை ஊக்கப்படுத்துபவர்களும் அருகிருந்தால் நிச்சயமாக ஒவ்வொரு அவரவர் முயற்சியும் அவரவர் முயற்சி இருந்தால் நிச்சயமாக வெற்றி கொள்ள முடியும். பல தடைகளை தாண்டி எழுவதுதானே இந்த வாழ்க்கையின் பக்கம். வெற்றி கொண்ட பின் எண்ணி பார்த்தால் நாம் பட்ட தோல்விகள் துன்பங்கள் எல்லாம் வெறும் தூசாகத்தான் தெரியும். எனவே அது எல்லாம் கடந்து செல்வதுதான் எங்களுடைய வாழ்க்கை. இப்போது நாம் நம்முடைய அஞ்சலோட்ட ஆ எனவே நானும் கூட என்னை மெல்ல அறிமுகம் செய்து கொள்ளலாம். ஆம், நானும் உங்களோடு இணைந்தபடி பாமுக தளத்தில் இணைந்து கொடுக்கிற ஒரு ஒருவர். எனவே கவிதையோடும் இந்த பக்கங்களோடும் இணைந்து கொள்வதில் நானும் பெருமகிழ்வு கொள்கிறேன். என்னோட அம்மாவாக அம்மம்மாவாக சற்று ப்ரொமோஷனை கிடைத்தபடி இப்போது மெல்ல அம்மா என்னுடைய பேத்தியோடும் பொழுது மெல்ல செல்கிறது, அழகாக செல்கிறது. அஹ் வாழ்க்கை அவசர ஓட்டத்தில் நான் நினைக்கிறேன் எங்களுக்கு ஒவ்வொரு குழந்தைகளும் பிறக்கும் போது நாங்கள் அவசரமாக ஓடி இருப்போம், அல்லது எங்கள் எங்களுடைய உணர்வுகள் அவசரமாக சென்று கொண்டிருக்கும், பல்வேறுபட்ட தடைகளை தாண்டி இருப்போம். ஆனால் இப்போது மிக அமைதியாக நிதானமாக இருந்து பேச கதைக்க அவர்களுடைய மொழிகளை ரசிக்க முடிகிறது அவர்கள் பார்ப்பதை. எனவே அந்த அழகான பக்கத்தோடும் இணைந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி. எனவே அப்படி இணைந்த மாதிரி ஒரு அம்மம்மாவா, நீங்கள் இப்ப வயலின் டீச்சரா ப்ரமோஷன் கிடைச்ச மாதிரி நான் எனக்கு ஒரு அம்மம்மாவாக ஒரு ப்ரமோஷன் கிடைத்திருக்கிறது. எனவே அதையும் ரசித்தபடி இப்போது அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வு ஐம்பத்தி ஒன்றில் முதல் அஞ்சலோட்ட தடியை எடுத்தபடி ஓட தயாராகுகின்றார் சிவதர்ஷினி ராகவன் அவர்கள், எங்கள் முதல் குழந்தை. எனவே அவரோட தயாராக, அவரே முதற் பக்கங்களை பார்க்க தயாராக, இரண்டாவது சுற்றை பார்ப்பதற்கு பத்மலோஜினி அவர்கள் மெல்ல தயாராக நாம் இந்த கவிதையோ அஞ்சலோட்ட கவிதா நிகழ்வை தொடங்கி செல்வோம். எனவே இப்போது ஓட தயாராகின்றார் சிவதர்ஷினி ராகவன் அவர்கள். திட்டமுடன் திடமாய் எழு.
நன்றி. முதல் அஞ்சலோட்ட கவிதை தடியை தொட்டபடி திட்டமிடலுடன் திடமாய் எழு. எழுச்சி பெண் மாலதி வழி நின்று எழுகையோடு வழி சொல்லும் பேரெழுச்சி பெண்ணே. எழுச்சி பெண் மாலதி வழி நின்று எழுகையோடு வழி சொல்லும் பேரெழுச்சி பெண்ணே. விழுகை என்பது என்றும் இல்லை, விழுகை என்பது என்றும் இல்லை, விளைவது நன்மை அதுவே உன் உரிமை. விளைவது நன்மை அதுவே உன் உரிமை. வாழ்வியலை கட்டி எழுப்பிட திட்டமிடலுடன் திடமாய் நீ எழுந்திடு. வாழ்வியலை கட்டி எழுப்பிட திட்டமிடலுடன் திடமாய் நீ எழுந்திடு. வெற்று உபதேசம் அல்லவே, வெற்று உபதேசம் அல்லவே, வேளைவரின் விளைநிலமாய் மாறிவிடு பெண்ணே. வேளைவரின் விளைநிலமாய் மாறிவிடு பெண்ணே. குட்டி தேராய் வீதியில் பவனி வர குழந்தை மனையாள் மக்கள் குதூகலிக்க. குட்டி தேராய் வீதியில் பவனி வர குழந்தை மனையாள் மக்கள் குதூகலிக்க. நீ திட்டமிடலுடன் திடமாய் எழு, நீ திட்டமிடலுடன் திடமாய் எழு, அதுவே உன்னை சிகரமேற்றுமே. எழு, அதுவே உன்னை சிகரமேற்றுமே. அடுத்த அஞ்சலோட்ட க கவிதை, அதாவது அஞ்சலோட்ட தடியை பத்மலோஜினி திருச்செந்தூர் செல்வன் அவர்கள் எடுத்துக்கொண்டார்.
Mike mike.
நன்றி. திட்டமிடல் திடமாய் எழு. திட்டங்கள் திடமாய் இருந்தும் திண்டாடுது உலகமே. திட்டங்கள் திடமாய் இருந்தும் திண்டாடுது உலகமே. சட்டங்கள் கடுமையாகியும் வன்முறைகள் விதியாகுதே. சட்டங்கள் கடுமையாகியும் வன்முறைகள் விதியாகுதே. பட்டங்கள் பெற்றாலும் தகுதியாய் இருந்தாலும், பட்டங்கள் பெற்றாலும் தகுதியாய் இருந்தாலும் வட்டங்களுக்குள் தானே வாழ்கிறோம் நாம் இங்கே. வட்டங்களுக்குள் தானே வாழ்கிறோம் நாம் இங்கே. போராடிய அர்த்தங்களை சட்டமாக்கி திடமாக்கினோம். போராடிய அர்த்தங்களை சட்டமாக்கி திடமாக்கினோம். வாயாடியாய் நாம் இருந்தும் திட்டமிட்டு எழுந்தோம். வாயாடியாய் நாம் இருந்தும் திட்டமிட்டு எழுந்தோம். வஞ்சனைகள் விதம் விதமாய் வந்தால் வருந்தி வாழாதே. வஞ்சனைகள் விதம் விதமாய் வந்தால் வருந்தி வாழாதே. திட்டமிட்டு திடமாயெழு, தீங்குகளை தீயிலிடு. திட்டமிட்டு திடமாயெழு, தீங்குகளை தீயிலிடு. நன்றி. அடுத்ததாக சந்திரவதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி.
வணக்கம். திட்டமிடலுடன் திடமாய் எழு. நீ வாழும் வாழ்விலும் சரி, செய்திடும் செயலிலும் சரி, நேர்த்தியான திட்டமிடலுடன் திடமாய் எழு பெண்ணே. இல்லாது போயின் நீ தொட்டுவிடத் துடிக்கும் உந்தன் இலக்கினை அடைவது எங்ஙனம் இலகுவில் சாத்தியமாகும்?
நீ வாழும் வாழ்விலும் சரி, செய்திடும் செயலிலும் சரி, நேர்த்தியான திட்டமிடலுடன் திடமாய் எழு பெண்ணே. இல்லாது போயின் நீ தொட்டுவிடத் துடிக்கும் உந்தன் இலக்கினை அடைவது எங்ஙனம் இலகுவில் சாத்தியமாகும்? திட்டமிடலுடன் நீ திடமாய் எழுவாய் என்றால் அதுவே உந்தன் வாழ்வில் வெற்றிக்கு முதற்படி. திட்டமிடலுடன் நீ திடமாய் எழுவாய் என்றால் அதுவே உந்தன் வாழ்வில் வெற்றிக்கு முதற்படி. பதறாத காரியம் சிதறா சிதறாது என்னும் கூற்றுக்கு அமைவாய் பெண்ணே. எதையும் பொறுமையாய் தீட்டிய திட்டங்களின்படி செயற்படின் வெற்றி நிச்சயம். பதறாத காரியம் சிதறாது எனும் கூற்றுக்கு அமைவாய் பெண்ணே. எதையும் பொறுமையாய் தீட்டிய திட்டங்களின்படி செயற்படின் வெற்றி நிச்சயம். வாழ்க்கை போராட்டம் அதில் ஒருவரை ஒருவர் முண்டியடித்து ஓடும் முரட்டு மனிதர்கள் மத்தியில் திட்டமிடலுடன் நீ திடமாய் எழுவாய் என்றால் உனக்கே வெற்றி கதவுகள் திறந்திருக்கும். வாழ்க்கை போராட்டம் அதில் ஒருவரை ஒருவர் முண்டியடித்து ஓடும் முரட்டு மனிதர்கள் மத்தியில் திட்டமிடலுடன் நீ திடமாய் எழுவாய் என்றால் உனக்கே வெற்றி கதவுகள் திறந்திருக்கும். திட்டமிடலுடன் திடமாய் எழுந்தே திறம்பட செயல்கள் ஆற்றி நின்றால் உன்னை நம்பி தரப்பட்ட குடும்ப பொறுப்பை பக்குவமாய் நிர்வகித்தே சிறந்த குடும்பத் தலைவி என்னும் பதவியை தக்க வைத்தே உன் உன் உறவுகள் மத்தியில் நன்மதிப்பு தன்னை நாளும் பெற்றிடுவாய். திட்டமிடலுடன் திடமாய் எழுந்தே திறம்பட செயல்கள் ஆற்றி நின்றால் உன்னை நம்பி தரப்பட்ட குடும்ப பொறுப்பை பக்குவமாய் நிர்வகித்தே சிறந்த குடும்பத் தலைவி என்னும் பதவியை தக்க வைத்து உன் உறவுகள் மத்தியில் நன்மதிப்பு தன்னை நாளும் பெற்றிடுவாய். நன்றி. அடுத்து சர்வேஸ்வரி சிவரூபன் அவர்களை அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். திட்டமிடலுள் திடமாய் கட்டங்கள் தோன்றுதே கவலையும் நெஞ்சிலே, கட்டங்கள் தோன்றுதே கவலையும் நெஞ்சிலே, துட்டுக்கள் இல்லாமல் துன்பங்கள் சூழுதோ, துட்டுக்கள் இல்லாமல் துன்பங்கள் சூழுதோ, மட்டுக்குள் எதையும் மகிமையாய் செய்வதில் நட்டங்கள் இன்றியே நாட்டிலே எழுவாய். மட்டுக்குள் எதையும் மகிமையாய் செய்வதில் நட்டங்கள் இன்றியே நாட்டிலே எழுவாய். பட்டு தெரித்தது போல் பாவியே செழிப்பாய், இட்டுமே வைத்திட வேண்டும் நாளையுமே, இட்டுமே வைத்திட வேண்டும் நாளையுமே, பொட்டு வைத்த முகமே வாட்டமும் கொள்ளாதே, பொட்டு வைத்த முகமே வாட்டமும் கொள்ளாதே, நட்டு வைத்த பயிர் போல செழிப்பாய் நிற்பாயடி, நட்டு வைத்த பயிர் போல் செழிப்பாய் நிற்பாயடி, சட்டம் எதுவும் சரித்திரத்தில் இல்லை அடி, சட்டம் எதுவும் சரித்திரத்தில் இல்லை அடி, கட்டுக்குள் அடங்காத காரியோ நீ இல்லை, கட்டுக்குள் அடங்காத காரியோ நீ இல்லை, சிட்டுக்குருவியாய் நீயும் சித்திர பூவிழியே, சிட்டுக்குருவியாய் நீயும் சித்திர பூவிழியே, வாட்டமும் தேவையில்லை வரமான தேவதையே, வாட்டமும் தேவையில்லை வரமான தேவதையே, சாட்டுதல் இல்லாமல் சாதனை செய்வாயடி, சாட்டுதல் இல்லாமல் சாதனை செய்வாயடி, காட்டும் பசும் பொன்னாய் காலத்தில் மிளிர்வாயடி, மீட்டும் சுருதி போல் மிகையாய் தோன்றிடவே, மீட்டும் சுருதி போல் மிகையாய் தோன்றிடவே, திட்ட முடலுள் திடமாக என்றும் எழுந்துவிடு, திட்ட முடலுள் திடமாக என்றும் எழுந்துவிடு. நன்றி. அடுத்து சிவமணி புவனேஸ்வரன்.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். திட்டமிடலுள் திடமாய் எழு. எண்ணி துணிந்தால் ஏற்றம் தோன்றும், வண்ண வாழ்வில் வசந்தம் வீசும். எண்ணி துணிந்தால் ஏற்றம் தோன்றும், வண்ண வாழ்வில் வசந்தம் வீசும். வந்த வினை தன்னை விடுத்து வழுக்கி வீழாதெழுந்து, வந்த வினை தன்னை விடுத்து வழுக்கி வீழாதெழுந்து, சிந்தனையால் சிறகடித்து சிட்டனவே பறந்திடலாம். சிந்தனையால் சிறகடித்து சிட்டனவே பறந்திடலாம். இயந்திர வாழ்வே உலகில் எனினும் பயந்தால் என்ன பலமா பெருகும். இயந்திர வாழ்வே உலகில் எனினும் பயந்தால் என்ன பலமா பெருகும். மயங்கும் மனத்தால் மாண்புமுண்டோ தயங்கி நின்றால் தகுமோ சொல்லாய். மயங்கும் மனத்தால் மாண்பும் உண்டோ தயங்கி நின்றால் தகுமோ சொல்லாய். பொன்னாம் நேரம் பொறுப்பாய் காத்து தன்னார் வளத்தால் தரணியாழ்வோம். பொன்னாம் நேரம் பொறுப்பாய் காத்து தன்னார் வளத்தால் தரணியாழ்வோம். இலக்கு ஒன்றே எம்மில் வளர துலங்கி நின்றால் துன்பம் ஏது. இலக்கு ஒன்றே எம்மில் வளர துலங்கி நின்றால் துன்பம் ஏது. எட்டு எட்டாய் காலம் பிரித்து ஏறு நடை தன்னை போட்டு, எட்டு எட்டாய் காலம் பிரித்து ஏறு நடை தன்னை போட்டு, முட்டும் தடையை முறியடித்து, முட்டும் தடையை முறியடித்து, முன்னே காலை முனைந்து வைத்து, முன்னே காலை முனைந்து வைத்து, அட்டா அவதானி ஆகினிதம், அட்டா அவதானி ஆகினிதம், அரிய பணிகள் அனைத்தும் மாற்றி, அரிய பணிகள் அனைத்தும் மாற்றி, திட்டமிட்டே திடமாய் எழுந்தால் தேசமெங்கள் கையிலன்றோ. திட்டமிட்டே திடமாய் எழுந்தால் தேசமெங்கள் கையிலன்றோ. நன்றி. அடுத்து கவிதர ஜெயசக்தி பிரபாகரன் அவர்களை அழைக்கின்றேன்.
நன்றி. மீண்டும் அனைவருக்கும் இனிய வணக்கம். திட்டமிடலுள் திடமாய் எழு. கட்டம் தனையே காரணம் கூறி கைகால் எல்லாம் கட்டி போடுவர். திட்டம் போட்டே வட்டம் போடு திறனாய் வாழ்வும் தேடியே வருமே. திட்டம் தனியே காரணம் கூறி கைகால் எல்லாம் கட்டி போடுவர். திட்டம் போட்டே வட்டம் போடு திறனாய் வாழ்வும் தேடியே வருமே.
ஊளையிட்டே ஒடுக்கிட நினைக்கும் ஒன்றுக்கும் உதவா உலகினை மாற்றிட நாளைய விடியலை நமக்கென எழுது நாளும் கோளும் நயமாய் வரவே. ஊளையிட்டே ஒடுக்கிட நினைக்கும் ஒன்றுக்கும் உதவா உலகினை மாற்றிட.